தமிழக அரசுக்கு திருப்பி அனுப்பிய நீட் சட்ட மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தியும் ஆளுநரை கண்டித்தும் தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் தலைமையில் 200க்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் பவித்ரா களத்தில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். பவித்ரா, போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கவங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கு? இது குறித்த மேலும் விவரங்களை பதிவு செய்யலாம்.
மத்திய அரசே, மத்திய அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு. நியாயம்தானா? பிரித்து அளிப்பது நியாயம்தானா? மத்திய அரசே, ஒன்றிய அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்க. 8 கோடி மக்களின் சட்டமன்றம் இயற்றிய தீர்மானத்தை வாக்களித்து தேர்வு பெற்ற தமிழக சட்டமன்ற தீர்மானத்திற்கு மதிப்பு கொடு. திரும்ப பெறு, திரும்ப பெறு. விளையாடாதே, விளையாடாதே. தமிழக மாணவர்களோடு பெருமைப்படுத்தும் சட்டமன்ற தீர்மானத்தை அவமதிக்காதே, அவமதிக்காதே. மத்திய அரசே, மத்திய அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு. நியாயம்தானா?
தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் 200க்கும் மேற்பட்டவர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்த மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் பவித்ரா இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். பவித்ரா, அங்க இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன? மேலும் விவரங்களை பதிவு செய்யலாம்.
அம்ருத், நீட் மசோதாவை திரும்பி அனுப்பியதற்காக ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடும் போராட்டத்தில் தற்போது தமிழக வாழ்வுரிமை கட்சியானது ஈடுபட்டு வருகிறது. தொடர்ந்து ஆளுநருக்கு எதிராக பல்வேறு கட்சிகள் இந்த முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதன் அடிப்படையில் தற்போது தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைமையில் கட்சியின் தலைவர் வேல்முருகன் தலைமையில் அக்கட்சியினர் 300க்கும் அதிகமானோர் தற்போது சைதாப்பேட்டை ராஜீவ்காந்தி சாலை அருகே போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். அவர்கள் தொடர்ந்து கண்டனம், மத்திய அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பியும் தற்போது ஆளுநர் மாளிகையை முற்றுகை இடுவதற்காக பேரணியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட செல்வதற்கு முன்பாக காவல்துறையினர் அவர்களை கைது செய்து வருகிறார்கள். தொடர்ந்து ஆளுநர் இந்த நீட்டுக்கு எதிராக தமிழக அரசுக்கு எதிராக செயல்பட்டு வரும் காரணத்தினால் இன்று அனைத்து கட்சி கூட்டமானது நடைபெற்றது. மீண்டும் சட்டசபையில் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி ஆளுநருக்கு எதிராக மீண்டும் இந்த நீட் மசோதாவானது தொடர்ந்து அடுத்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிறைவேற்றப்படும் என்று இன்று முடிவெடுக்கப்பட்டிருந்தது. அந்த சூழலில் தற்போது தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் இந்த முற்றுகை போராட்டமானது தற்போது நடைபெற்று வருகிறது. சைதாப்பேட்டை அருகே தொடர்ந்து 300க்கும் அதிகமானோர் இந்த முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மேலும் அவர்கள் பேரணியாக ஆளுநர் மாளிகையை முற்றுகை இட உள்ளதாக சொன்ன நிலையில் அவர்களை காவல்துறையினர் தற்போது தடுத்து நிறுத்தி வருகிறார்கள். தொடர்ந்து வேல்முருகன் தலைமையில் இந்த போராட்டமானது தற்போது நடைபெற்று வருகிறது. அம்பு.